அனுப்பி அனுப்பி நிறுவனத்தினுடைய ஈக்விட்டி அதிகப்படுத்தி வித்திருக்கிறார். இதற்காகத்தான் அமலாக்கத்துறை ரைடு பண்ண வந்திருக்கிறார். இவர்கள் யாருமே உத்தமர்கள் கிடையாது. மஸ்தானாக இருந்தால் இங்கே பெண்களுடைய தாலி அறுப்புக்கு காரணம் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் மஸ்தான். பொன்முடி அவர்களாக இருந்தால் ஒரு ஏழை தாய் இன்னைக்கு நைட் பசியோட ஒரு ஏழை தாய் இன்னைக்கு தூங்குறாங்கன்னா அதற்கு காரணம் பொன்முடி தான். ஒரு ஏழை மாணவன் சரியா படிக்க முடியல, வசதி இல்லைன்னா அதற்கு காரணம் பொன்முடி தான். ஒரு ஏழை மாணவன் படித்து விட்டு அந்த தலைமுறையிலும் ஏழையரா இருக்கிறான். தாத்தாவும் ஏழை, எங்க அப்பாவும் ஏழை, நானும் ஏழைங்கன்னா என்னங்க ஜனநாயகம்? நான்கு தலைமுறையாக கூலி வேலை செய்தால் அது ஜனநாயகமா? அதான் திராவிட மாடல் ஆட்சியா? எழுபது ஆண்டு காலமாக நான்கு தலைமுறையா நாங்க கூலி வேலைங்க. கலைஞர் ஐயா காலத்துல கூலி வேலைங்க தாத்தா, ஸ்டாலின் ஐயா காலத்துல எங்க அப்பா கூலி வேலை, உதயநிதி ஸ்டாலின் ஐயா காலத்துல நான் கூலி வேலை, அடுத்து இன்பநிதி ஸ்டாலின் வரும்போது என் பையன் கூலி வேலை. இதுதான் தமிழ்நாட்டுல நாற்பது சதவீத மக்களுடைய நிலை. திமுக காரங்க நிலைமை பார்த்தீங்கன்னா இன்னும் மோசம். ஸ்டாலின் ஐயாவுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம், கலைஞர் ஐயாவுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம், இன்பநிதி ஸ்டாலினுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம். போஸ்டர் ஒட்டுவது மட்டுமே குலத்தொழிலாக திமுக தொண்டர்கள் இங்க. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உறுதியா அந்த மைக்கில் நான் சொல்றேங்க, இந்த யாத்திரை ஒரு விதத்துல தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்ட முதலமைச்சர்களை கண்டுபிடிப்பதற்கான யாத்திரை, அடுத்த கட்ட எம்எல்ஏக்களை கண்டுபிடிப்பதற்கான யாத்திரை, அடுத்த கட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை கண்டுபிடிப்பதற்கான யாத்திரை. வேணும், தலைவர்கள் வேண்டும். அதுவும் ஏழை தாயினுடைய மகனாக மகளாக இருந்தால் நாங்கள் புண்ணியம் செய்திருக்கின்றோம். ஒரு ஏழையினுடைய வலியை உணர்ந்த தலைவன் எங்களுக்கு வேணும். பசினா என்னன்னு தெரிஞ்ச ஒரு ஆள் எங்களுக்கு வேணும், ஒரு பெண் வேணும். அவங்களை தலைவராக்குவதற்காக மோடிஜி துடிச்சுக்கிட்டு இருக்காரு. மூன்று சட்டசபையில தேர்தல் முடிந்த பிறகு யாருங்க ஐயா முதலமைச்சர்? சாதாரண எம்எல்ஏக்களை எடுத்து யார் மக்களுக்கு ஒற்றுமையெல்லாம் குலைத்து விட்டு அதை வைத்து அரசியல் குளிர்காயக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். சமீபத்தில் நீங்க பத்திரிகையில படிச்சிருக்கலாம், குறிப்பா சகோதரிகள் பத்திரிகையில படிச்சிருக்கலாம். பொன்முடி என்னுடைய இல்லத்துல அமலாக்கத்துறை ரைடு பண்ணாங்க, ரைடு பண்ணாங்க, பணம் எடுத்தாங்க. ஆச்சரியம் என்னன்னாங்க, ரைடு பண்ணும்போது பணம் எடுப்பாங்க. ஒரு நூறு ரூபா கட்டு, ஒரு ஐநூறு ரூபா கட்டு, ஒரு பத்து ஐநூறு ரூபா கட்டு, அல்லது ஒரு சூட்கேஸ்ல பணம், ட்ரங்க் பெட்டியில பணம், இதைத்தான் பார்த்துருக்கோம். ஆனா பொன்முடி ஐயா வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பிறகு அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வைப்பு நிதி வச்சதுக்கான ரசீது எடுத்தாங்க. இதை பாருங்க அப்படின்னு. அதாவது சம்பாதிக்கிறதே தப்பு, பணம் வாங்குவதே தப்பு, அதை போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வீட்டுல ரசீது வேற வச்சிருக்கிறாங்க. நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு வைப்பு நிதிக்கான ரசீது பொன்முடி அவர்களுடைய வீட்டில் அமலாக்கத்துறை கைப்பற்றி அது எல்லாமே மக்கள்கிட்ட இருந்து பெறப்பட்ட லஞ்ச பணத்துல வந்ததுன்னு அமலாக்கத்துறை செய்தி குறிப்புன்னு சொல்றாங்க. அதை தாண்டி இன்னொரு ஆச்சரியமான விஷயம், குறிப்பா இளைஞர்களுக்கு, துபாயில பொன்முடி அவர்களுடைய ஒரு பினாமி பேர்ல ஒரு நிறுவனத்தை நடத்துறாரு. அது இந்த ரைட்ல தான் நமக்கு தெரியுதுங்க. அந்த நிறுவனத்தினுடைய பெயர் யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் எஃப்இசட் என்கின்ற நிறுவனம். சில ஆண்டுகளுக்கு முன்பு, ரொம்ப ஆச்சரியம் பாருங்க, சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிறுவனத்தை நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்குறாரு. எவ்வளவுங்க? நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு லாரி வாங்குற மாதிரி வாங்குறாரு. நாற்பத்தி ஒரு லட்சத்துக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு அந்த நிறுவனத்தை வாங்கி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அதே நிறுவனத்தை நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எப்படிங்க பாருங்க, லாட்டரி சீட்டு மாதிரி. நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழு ஏழாயிரத்துக்கு வாங்கப்பட்ட யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் எஃப்இசட் என்கின்ற நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், இவங்ககிட்ட இருக்கிறது ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா, நூறு ரூபா, ஆயிரம் ரூபா, ஒரு லட்சம், பத்தாயிரம், ஒரு கோடி இல்லைங்க. அதனால்தான் திமுகவினுடைய ஊழலை அம்பலப்படுத்துவதற்காக டிஎம்கே ஃபைல்ஸ் என்பதை பாரதிய ஜனதா கட்சி வெளியிட்டோம். ஐம்பதாயிரம் கோடி, முப்பத்தாறாயிரம் கோடி, இருபத்தி ஓராயிரம் கோடி பணம் இப்படி தாங்க இருக்கு. நீங்க ஏதோ ஒரு கோடி ரெண்டு கோடி கொள்ளையடிக்க நினைச்சிருக்காங்க. திணிக்கிறார் மோடி, தமிழை தயா திணிக்கிறார். காசியில கொண்டு போய் திருக்குறளை திணிக்கிறார், ஐநா சபையில கொண்டு போய் கணியன் பூங்குன்றனாரை திணிக்கிறார், போற இடத்துல அகநானூறு புறநானூறு திணிக்கிறார். எங்க இந்திய திணிக்கிறார் மோடிஜி? தமிழை திணிக்கிறார். உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய ஆசை என்னன்னா, மோடிஜி ஐயா ஹிந்தியில பேசும் பொழுதே அதை அப்படியே தமிழ்ல எங்களுக்கு யாராச்சும் மொழிபெயர்த்து சொன்னா நல்லா இருக்குமே. ரொம்ப நாளா பெண்கள் கேட்கறாங்க, ஐயா மோடி ஐயா பேசினதுக்கு அப்புறம் நீங்க தமிழ்ல மொழிபெயர்க்கிறீங்க, எங்களுக்கு அது வேண்டாம். மோடி ஐயா பேச பேச நாங்க தமிழ்ல கேட்கணும். நேற்று மோடி ஐயா அதை பரீட்சை பண்ணி பார்த்துட்டார். நேற்று ஒரு புது டெக்னாலஜி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக காசி தமிழ் சங்கத்துல இந்தியாவிலே முதல் முறையாக மோடி அவர்கள் இந்தியிலே பேச பேச கம்ப்யூட்டர் அதை தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு எங்களுக்கு. நேற்று தான் முதல் முறையாக மோடி அறி மோடிஜி உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே கோபம் மோடிஜிக்கு இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நேரடியா நான் தமிழிலே பேச வேண்டும் என்று நினைக்கின்றார். அவர் பேச பேச நீங்க தமிழ்ல கேட்கணும், டிவியில தமிழ்ல வரணும், ஹிந்திலேயே வரக்கூடாது. அதற்கான முதல் முயற்சியை நேற்று வாரணாசியிலே காசி தமிழ் சங்கத்தில் எடுத்திருக்கின்றோம். இன்னும் ஒரு மூன்று நான்கு மாத காலத்துல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்துல இது நிச்சயமாக மோடி அவர்கள் ஹிந்தியிலே பேசும் பொழுது ரியல் டைம் நேருக்கு நேராக அது தமிழ்ல நீங்கள் கேட்கக்கூடிய வசதியை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரும். இதை வச்சுதான் திமுக கார ஓட்டிட்டு இருக்கான்.